நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் தினமொரு பாடம் என்ற தலைப்பின் கீழ் நாம் TNPSC தேர்வுக்குண்டான மிக முக்கியமான தமிழ் பாடங்களை ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு பாடமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு பதிவுக்கு ஒரு பாடம் என எடுத்துக்கிட்டு அந்த பாடத்தில் மிக முக்கியமான தகவல் என்ன, அதை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு TNPSC தேர்வில் எந்த வடிவமாக கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத விளக்கத்தோடு பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி முதல் பதிவாக என்ன பாடம் பார்க்க இருக்கிறோம்னா, பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் தமிழ் தாத்தா உவேசா என்ற ஒரு முக்கியமான பாடம் தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஆக உவேசா என்பவர் மிக பழமையான ஓலைச்சுவடிகளை புத்தகமாக அச்சிட்டு வெளியிடுவது ஒரு வழக்கமாக வைத்திருப்பார். ஒரு நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் கிடைப்பதாக தகவல் கேள்விப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டில் இருந்து அந்த மனிதர் வராரு. இவர் வந்து அந்த பழமையான ஓலைச்சுவடி வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நபர் அதை தர மறுக்கிறார். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு உண்டான ஒரு வழக்கம், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பழமையான ஓலைச்சுவடியை ஆற்றில் விடுவது ஒரு வழக்கமாக வைத்திருக்காங்க. அவ்வாறு ஆற்றில் விடுவது விடு விடுவதனால அவங்களுக்கு புண்ணியம் கிடைப்பதாக நம்பிக்கை இருந்திருக்கு. அதை வந்து நம்ம என்னுடைய நம்பிக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனிதர் உவேசா அவரிடம் கடிந்துகிறார். இதை பொருட்படுத்தாமல் உவேசா என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு தெரியாமல் ஒரு வீட்டு திண்ணையில் இரவு முழுவதும் படுத்துடுறாரு. அடுத்த நாள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அந்த பழமையான ஓலைச்சுவடிகளை விடியற்காலை வேளையில் அந்த மனிதர் என்ன பண்ணுறாருன்னா கொண்டு போய் காவிரி ஆறில் போடுறார். இது அவருக்கு தெரியாமல், அந்த மனிதருக்கே தெரியாமல் உவேசா என்ன பண்ணுறாரு, மறைந்திருந்து அந்த ஆற்றில் விட்ட அந்த ஓலைச்சுவடிகளை எடுக்கிறாரு. எடுத்து படிக்கும் பொழுது, அதாவது ஈரமாக இருக்குது, அதை தனது வேட்டியால் துடைத்து அதன் பிறகு அதை வாசிக்க தொடங்குறார். வாசிக்கும் பொழுது தனது கண்களில் கண்ணீர் பெருகியதாக அவருடைய சுயசரிதியிலே எழுதி வைத்திருப்பார். ஆக இந்த நிகழ்வு நடந்த இடம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அப்படிங்கிற பகுதியில் காவிரி ஆற்றங்கரையில். இந்த நிகழ்வு நடந்த நாள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. ஆக இதில் வந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, மிக பழமையான இலக்கியமான சங்க இலக்கியம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டு தொகையும் பத்து பாட்டும் கண்டறியப்பட்ட நாள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. அது இல்லாமல் சங்க இலக்கியம் என்பதையும் தாண்டி காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி உள்ளிட்ட காப்பியங்களும் கிடைப்ப கிடைத்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆடிப்பெருக்கு. ஆக அதே ஆடிப்பெருக்கு நன்னாளில் தான் நம்ம இந்த பதிவும் போடுறோம். ஆக ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஆக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சங்க இலக்கியம் கண்டறியப்பட்ட நாள் என்பது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் நம்ம அதை பற்றிய தகவலும் ஒரு பதிவாக பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? ஆக ஓலைச்சுவடி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத அடுத்து ஒரு பேரால கொடுத்துருப்பாங்க. என்ன ஓலைச்சுவடி அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் இலக்கியமோ இலக்கணமோ எழுதுவதற்கு ஒரு தாளோ அல்லது எழுதுகாலோ எழுதுகோலோ எதுவும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஓலைகளை எடுக்கிறாங்க. பனை ஓலையில் எழுத்தாணியை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையை பதப்படுத்தி எழுத்தாணியை கொண்டு எழுதுவாங்க. அவ்வாறு எழுதப்பட்ட அந்த ஓலையை தான் ஓலைச்சுவடின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இலக்கியங்களும் இலக்கணங்களும் எழுதுவதற்கு அடிப்படையாக இருந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடியில் எழுத்தாணியை கொண்டு எழுதும் பொழுது அதில் வந்து எந்த ஒரு கீறல், அதாவது துளை எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த எழுத்து வடிவத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புள்ளி இடுதல் அப்படிங்கிறது வழக்கம் இருந்திருக்காது. அதாவது நம்ம மெய்யெழுத்து அப்படிங்கிற வடிவமே இல்லாமல் இருந்திருக்கு, புள்ளி இருக்காது. அதே போல் ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு என்ற வேறுபாடும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே நமக்கு என்ன கேள்வி கேட்கலாம்? ஓலைச்சுவடி குறித்த குறிப்புகளில் சரியானது எது, தவறானது எது அப்படிங்கிற வடிவத்தில் கேள்வி வரலாம். அப்போ ஓலைச்சுவடியில் புள்ளி இருக்குமா இருக்காதா? இருக்காது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்குமா இருக்காதா? இருக்காது. அப்போ அந்த குறில் நெடில் வேறுபாடு என்பது ஓலைச்சுவடியில் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கிறது? அப்போ ஒரு உதாரணத்துக்கு பேரன் என்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புள்ளி என்பது இருக்காது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு, சொல்ல போனால் இரட்டை கொம்பு என்பது இருக்காது, ஒற்றை கொம்பு தான் இருக்கும். அப்போ அதை வைத்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடிய வார்த்தையை வைத்து அது பெரண பேரண அல்லது பேரன் என்ற பொருள் வர மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்போ முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வைத்து தான் முன்னாடி என்ன பண்ணுறாங்க, பொருள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்கு. காலப்போக்கில் தான் அந்த வடிவம் வந்து மாற ஆரம்பிக்குது. அப்போ அவர் உவேச எந்த அளவுக்கு சிரமம் எடுத்து அதை அச்சிட்டிருப்பாருன்னு கவனிச்சுக்கோங்க. புள்ளி இருக்காது, குறில் நெடில் வித்தியாசம் என்பதும் இருக்காது. அப்போ அதை எந்த ஒரு பிழையுமே இல்லாமல் பின்னாடி வரக்கூடிய தலைமுறை ரொம்ப சரியாக அதை படித்து அறிந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ ரொம்ப சிரமம் எடுத்து தான் அந்த ஒவ்வொரு இலக்கிய வரிகளையுமே அச்சிட்டு வெளியிட்டிருக்கார். அதை தனது என் சரிதம் அப்படிங்கிற சுயசரிதை புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பார். ஆக இவரை தமிழ் தாத்தா என்று அழைப்பதற்கு மிக சரி அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இவர் இல்லை என்றால் தமிழ் இலக்கியங்கள் என்பது நமக்கு கிடைத்திருக்காது. ஓகேங்களா? அப்போ உவேசா அவருக்குண்டான சிறப்பு பெயர் என்ன? தமிழ் தாத்தா. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு TNPSC குறிப்பு, குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற பகுதியில் எத்தனை மலர் பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை கேட்டிருந்தாங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் இருந்தது. தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் இருந்தது. ஆனால் எடுத்தோடனே நமக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஆறு தான் கிடைத்திருக்கும். ஊ உவேசா தேடி எடுக்கும்பொழுது அதில் தொண்ணூற்றி ஆறு மலர் பெயர்கள் தான் இருந்திருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த மூன்று மலர் பெயர்களை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல மாதங்கள் க கடினமாக கஷ்டப்பட்டுட்டு அதன் பிறகு ஒரு ஓலைச்சுவடி கிடைச்சிருக்கும், ஓலையானது கிடைச்சிருக்கும். அதை வைத்து அச்சிட்டு தொண்ணூற்றி ஒன்பது மலர்களாக வந்து பார்த்தீங்கன்னா பயன் பண்ணி கொடுத்துருப்பார். அப்போ எக்ஸாமில் என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, குறிஞ்சிப்பாட்டில் தொடக்கத்தில் கிடைத்த மலர்களின் எண்ணிக்கை எத்தனை? தொண்ணூற்றி ஆறு. இறுதியாக அச்சிட்டு வெளியிடப்பட்ட அந்த நூலில் எத்தனை ம மலர்கள் இருந்தது? தொண்ணூற்றி ஒன்பது இருந்தது. சரிங்களா? அடுத்து ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படக்கூடிய சில இடங்கள், அதாவது கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம புது ஆறாவது புக்கில் அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வரக்கூடிய ஒரு அதில் எட்டு மாடிகள் நம்ம பார்ப்போம், அதில் ஒரு ஃப்ளோரில் தான் வந்து பார்த்திங்கன்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இருக்குது. அடுத்து அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, அது இல்லாமல் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். சரிங்களா? அப்போ இந்த நான்கு பகுதிகளில் நான்கு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகள், மிக பழமையான ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பொருந்தா சொல் எது அப்படிங்கிற மாதிரி, அதாவது பொருந்தாது கீழ்கண்டவற்றில் எங்கெங்கெல்லாம் ஓலைச்சுவடி இருக்குது அல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி வடிவத்தில் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் பார்த்தோன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. உவேசா பதிப்பித்த படைப்புகள் வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. எட்டு தொகை எட்டு படைப்புகள், பத்து பாட்டு பத்து. அப்போ பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள் அனைத்தையுமே அச்சிட்டு வெளியிட்டது யாரு? உவேசா. அதன் பிறகு காப்பியம், காப்பியத்தில் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை என மூன்று காப்பியங்களை அச்சிட்டு வெளியிட்டிருப்பார். இதில் நமக்கு தெரிய வேண்டிய தகவல் என்னன்னா, அவர் எத்தனை படைப்புகள் அச்சிட்டு வெளியிட்டிருந்தாலும் முதன் முதலாக அச்சிட்டு வெளியிட்ட படைப்பு என்னன்னா சீவக சிந்தாமணி. அதை மறந்துடாதீங்க. அடுத்து புராணங்கள் எண்ணிக்கை மொத்தம் பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் பன்னிரெண்டு புராணங்களை அவர் அச்சிட்டு வெளியிட்டிருக்காரு. அடுத்து சிற்றிலக்கியங்கள் ஏராளமாக அச்சிட்டிருக்காரு. என்னென்ன? உலா உலா வகையில் ஒன்பது படைப்புகளையும், கோவை என்ற வகையில் ஆறு படைப்புகளையும், தூது வகையில் ஆறு படைப்புகளையும், வெண்பா சார்ந்த படைப்புகளில் பதிமூன்று நூல்களையும், அந்தாதி வகையில் மூன்று படைப்புகளையும், பரணி இலக்கியத்தில் இரண்டு படைப்புகளையும், மும்மணி கோவை இரட்டை மணிமாலையில் இரண்டு இரண்டு படைப்புகளையும் அச்சிட்டிருக்கார். இது இல்லாமல் இதர பிரபந்தங்கள், பிரபந்தம் என்றாலே சிற்றிலக்கியம் தான், மற்ற சிற்றிலக்கியங்களில் நான்கு படைப்புகளும் அச்சிட்டிருக்கார். அப்போ மொத்தமாக அவர் எத்தனை அப்படிங்கிறதையும் கேள்வி வரலாம். அல்லது இந்த எண்ணிக்கையை அவர் அச்சிட்டு வெளியிட்ட அந்த அந்த நூலுடைய எண்ணிக்கையை மாற்றி கொடுத்துட்டு, அதாவது எண்ணிக்கையை வந்து மாற்றி கொடுத்துட்டு பொறுத்துக்க மாதிரி வடிவத்திலையும் கேள்விகள் வரலாம். இந்த வடிவத்தில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ தெளிவாக நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து இங்கே குறிஞ்சிப்பாட்டு அந்த தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள்லாம் கொடுத்துட்டாங்க இல்லையா? அதில் எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் என்னென்னா, குறிஞ்சிப்பாட்டு என்பது எந்த தொகுதியில் இருக்குது? பத்து பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அகம் சார்ந்த படைப்பு தான் குறிஞ்சிப்பாட்டு. அதன் ஆசிரியர் யார்? கபிலர். குறிஞ்சி என்றாலே யார்? கபிலர் தான் ஆசிரியர். சரிங்களா? ஆக அடுத்து இன்னொரு குறிப்பு பாருங்கள். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. தமது வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்ட நபர் யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தது. அது யாரு? தமிழ் தாத்தா உவேசா. ஏன்னா அவரை தவிர்த்து வேற யாரும் இங்கே வாழ்நாள் முழுவதும் இந்த பதிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறது வாய்ப்பே கிடையாது. அடுத்து அவருக்குண்டான அந்த பிறப்பு, அதை சார்ந்த குறிப்புகள். உவேசா பிறந்த ஊர் எங்கே அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தமதானபுரம் என்ற பகுதியில் பிறந்திருப்பார். அவருடைய இயற்பெயர் வேங்கட ரத்தினம். சில இடங்கள்ல வேங்கடராமன் கொடுத்துருப்பாங்க. வேங்கட ரத்தினம் என்பதுதான் சரியான பெயர். அடுத்து இவருடைய ஆசிரியர் பெயர், மிக மிக முக்கியமான குறிப்பு. இவருடைய ஆசிரியர் யாரு? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சரிங்களா? அப்போ உண்மையான பெயர் வேங்கட ரத்தினம். அவருடைய பெயர் சாமிநாதன் என மாறுறதுக்கு காரணம் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான். ஆக இவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை உவேசாவுக்கு சாமிநாதன் என பெயர் மாற்றி வச்சிருப்பாரு. அப்ப இவருடைய அந்த உவேசா என்ற வார்த்தைக்குண்டான விளக்கம் என்ன? அவர் பிறந்த ஊர் உத்தமதானபுரம். அவருடைய தந்தை பெயர் வேங்கட சுப்பு ஐயர். இப்போ வேங்கட சுப்பு அல்லது வேங்கட சுப்பு ஐயர்னு சொல்லுவாங்க.
அவருடைய மகன் யாரு? சாமிநாதன். அதான் சா அப்படிங்கிறது. அப்போ உவேசா என்பதன் விரிவாக்கம் கேட்டால் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவுடைய மகன் சாமிநாதன் என்பதுதான் விடை. இந்த குறிப்பு மிக மிக முக்கியம். அடுத்து அவருடைய பிறப்பு எப்போ பிறந்தார்? பத்தொன்பது இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறார். அவருடைய மறைவுங்கிறது இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இயற்கை எதிர்ப்பார். ஓகேங்களா? அடுத்து மற்றும் ஒரு மிக முக்கியமான குறிப்பு, திரும்ப திரும்ப எக்ஸாமில் கேட்ட ஒரு குறிப்பு. இவருடைய வாழ்க்கை வரலாறை அவர் வாழும் காலத்திலேயே ஆனந்த விகடன் என்ற இதழில் தொடராக எழுதி வந்துட்டு இருந்தார். அதற்கு பிறகு அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு என் சரிதம் அப்படிங்கிற தலைப்பில் புத்தகமாக வெளிவந்திருக்கும். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உவேசாவுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறக்கூடிய புத்தகம் எது? என் சரிதம். எந்த இதழில் வெளிவந்தது? ஆனந்த விகடன் என்ற இதழில் வெளிவந்திருக்கு. இதில் நிறைய பேருக்கு தெரியாத தகவல் என்னன்னா, இந்த என் சரிதம் அந்த வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் பொதிகை தொலைக்காட்சியில் சீரியலாக வெளிவந்தது. சரிங்களா? டிடி ஒன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பொதிகை தொலைக்காட்சியில் சீரியலாக வெளிவந்தது. சரிங்களா? ஆக இதில் தேவை அந்த பாடத்துக்குண்டான குறிப்புகள் முடியுது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உவேசா நினைவு இல்லம் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பா ஒரு படத்தோட கொடுத்துருக்காங்க. அப்போ அவருடைய நினைவு இல்லம், அவர் வாழ்ந்த வீடு எங்கே இருக்குன்னா உத்தமதானபுரம். இப்போ நினைவு இல்லம் எங்கே இருக்கிறது கேட்டால் உத்தமதானபுரம். அது இல்லாமல் அவரை பற்றிய சிறப்பு குறிப்புகள் சில குறிப்புகள் இருக்கு கீழே. உவேசா அவருடைய பெயரில், அதாவது உவேசா நூல் நிலையம் என்ற பெயரில் எங்கே வந்து நூலகம் இருக்குது அப்படின்னு பார்த்தா சென்னை பெசன்ட் நகரில் இருக்குது. இது மிக முக்கியம். இந்த என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த ஆண்டு அது நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக அவர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை பெசன்ட் நகரில் ஒரு நூலகத்தை உருவாக்குறாங்க. அந்த நூலகத்துக்கு பேர் என்ன? உவேசா நூல் நிலையம் அப்படிங்கிறது. புது புக்கில் ஒரு இடத்துல பெசன்ட் நகருக்கு பதிலாக திருவான்மியூர்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டும் ஒன்றே தான். சரி, அதோடைய சரௌண்டிங் ஏரியா தான் கொடுத்துருப்பாங்க. பெசன்ட் நகரில் தான் ஆக்சுவலாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அதே போல் பழைய புத்தகத்தில் நாற்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு இடத்துல வந்து நாற்பத்தி ஏழு என இருக்கும். அது தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு என்பதுதான் சரி. அடுத்து இரண்டாவது குறிப்பு, உவேசாவை வெளிநாட்டு அறிஞர்கள் நிறைய பேர் புகழ்ந்திருப்பாங்க. அதில் மிக முக்கியமான நபர்கள் யார்? ஜியு போப், அது இல்லாமல் சூலியல் வின்சோன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்திருப்பாங்க. அந்த சூலியல் வின்சோன் அப்படிங்கிறது அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வரியும் சொல்லியிருப்பார். அதாவது தமிழே மிக தொன்மையான மொழி சொன்ன அறிஞர்களை இவரும் ஒருவர். ஓகேங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேருமே உவேசாவை புகழ்ந்து பாராட்டி பேசியிருப்பாங்க. அடுத்து மிக முக்கியமான மற்றும் ஒரு குறிப்பு, உவேசாவுக்கு உண்டான அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்னங்கிறது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மத்திய அரசு, நடுவண் அரசு வந்து பார்த்தீங்கன்னா உவேசாவுடைய தமிழ் தொண்டனை பாராட்டி அவருக்கு ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்காங்க. இங்கே எக்ஸ்ட்ரா நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த அஞ்சல் தலை சைடில் கொடுத்துருக்காங்களா, அதற்குண்டான வேல்யூ எவ்வளோ? ஐந்து ரூபாய் மதிப்பிலான அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க.
சரிங்களா? அந்த அஞ்சல் தலையில் உடைய அந்த அமர்ந்த வண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவும் இருக்கும். சரிங்களா? இதோட உவேசாவுக்கு உண்டான பாடம் முடியுது. நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு மிக முக்கியமான பாடத்தை பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.